தேவனுடைய வார்த்தைக்கு துதி, கனம், மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசுவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பிதா, குமாரன், பரிசுத்தாவியானுடைய நாமத்திலே வாழ்த்துதலை தெரிவிக்கின்றேன். பிதாவினுடைய சித்தத்தின்படி ஒன்று, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையினாலே இரண்டு, பரிசுத்த ஆவியானவருடைய உதவி ஒத்தாசையினாலே மூன்று. இந்த சத்தியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவனுடைய கையெழுத்து, மனுஷனுடைய தலையெழுத்து என்ற தலைப்பின் கீழே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற, ஆராய இருக்கின்ற, தியானம் பண்ண இருக்கின்ற, பகுத்தறிய இருக்கின்ற சத்தியமான மூன்று விருட்சங்கள், ட்ரை ட்ரீஸ். ஏதேன் தோட்டத்திலே தேவன் முளைக்க பண்ணின மூன்று விதமான விருட்சங்களின் ரகசியங்களை படிக்க இருக்கின்றோம். வேதம் தோட்டத்திலே ஆரம்பிக்கின்றது, தோட்டத்திலே முடிவடைகிறது என்பதை நாம் பார்த்தோம். ஆதியாகமம் 2வது அதிகாரத்திலே 9வது வசனத்திலே ஏதேன் தோட்டத்திலே ஜீவ விருட்சம் ஒன்று, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் 2, சகலவிதமான விருட்சங்கள் 3. தெய்வீக பரிபூர்ண எண் 3. ஏதேன் தோட்டத்தின் சாட்சியாக 3 வித விருட்சங்கள் தேவனால் முளைப்பிக்கப்பட பண்ணுகின்றன. ஏன் 2 விருட்சங்கள் இல்லை? ஏன் 4 விதமான விருட்சங்கள் இல்லை? ஏன் 3 விதமான விருட்சங்களை முளைக்க பண்ணினார்? தெய்வீக கணிதத்திலே நாம் அறிவோம், 3 என்பது தெய்வீக பரிபூரண எண்ணாக இருக்கிறது. ஆகவே வேதாகமத்திலே எந்த ஒரு இடத்திலும் இந்த 3 என்ற தெய்வீக பரிபூர்ண எண்ணுடைய முத்திரை சீலானது முத்தரிக்கப்பட்டிருக்கிறது. வேதம் தெய்வீக பரிபூர்ணத்தினாலே நிறைந்தது என்பதை இந்த முத்திரையானது உறுதிப்படுத்துகிறது. இந்த 3 விருட்சங்களை நாம் பார்க்கும்போது, ஒன்று ஜீவ விருட்சம். அந்த பெயரிலேயே ஜீவன் என்ற வார்த்தை மறைந்திருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஜீவ விருட்சம், ஜீவனை கொடுக்கின்ற, ஜீவனை வளர்க்கின்ற, ஜீவனை பரிபூர்ணப்படுத்துகின்ற ரகசியம் இந்த ஜீவ விருட்சத்திலே அடங்கி இருக்கிறது. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 16-17 வசனங்களை ஆராயும் பொழுது, தோட்டத்தில் இருக்கிற சகல விருட்சங்களின் கனிகளையும் புசிக்கும்படியாக தேவன் மனிதனுக்கு அனுமதி கொடுத்திருந்தார். ஆனால் அதை தவறாக புரிந்து கொண்டபடியினாலே ஜீவ விருட்சத்தின் கனியை அவன் புசிக்கவில்லை. அதனாலே உண்டான விளைவுகளை, பிரச்சனைகளை வேதாகமம் முழுவதிலும் நாம் பார்க்கின்றோம்.
ஜீவ விருட்ச கனியை மனிதன் புசித்திருந்திருப்பானால் அவனுக்குள்ளாக ஆத்தும தாகம், ஆவியின் தாகம் உண்டாயிருந்திருக்காது. ஆத்தும வறட்சி, ட்ரைனஸ், ஆவியிலே வறட்சி உண்டாயிருந்திருக்காது. ஆனால் மனிதன் தேவ திட்டத்தை புரிந்து கொள்ளாமல் அதிலே தவறுகிறதை நாம் மூன்றாவது அதிகாரத்திலே பார்க்கின்றோம். ஆகவே ஜீவ விருட்சம் மனிதன் பறித்து புசிக்க வேண்டிய பலத்தை கொடுக்கின்றதாக இருக்கிறார். இரண்டாவது நாம் பார்த்ததான நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். தீமை என்ற வார்த்தை அந்த பெயரிலே இருக்கிறபடியினாலே நன்மையை மாத்திரமல்ல, தீங்கை விளைவிக்கிற, தீமையை உண்டு பண்ணுகின்ற, கனியை கொடுக்கின்ற விருட்சமாக மரமாக அது இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். ஆகவேதான் அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்காதே, புசிக்கின்ற நாளிலே நீ சாகவே சாவாய் என்று தேவன் சொல்லியிருந்தார். ஆனால் ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலே மனிதன் தேவ கட்டளையை மீறி அந்த பழத்தை புசித்தபடியினாலே மனிதனுக்குள்ளாக ஆத்துமாவிலே அக்கிரமமும் ஆவியிலே மீறுதலும் சரீரத்திலே பாவமும் உண்டானதை நாம் பின்னதாக பார்க்கின்றோம். மூன்றாவதாக பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் ஒரு குரூப்பா அந்த தோட்டத்திலே முளைக்க பண்ணியிருந்தார். உள்ளே வேதாகமத்தை ஆராயும் போது 21 விதமான மரங்கள், விருட்சங்கள், ரகசியங்கள் வருகின்றன. ஆனால் மிக முக்கியமாக இந்த மூன்றாவது குரூப்பில் இருந்து, விருட்சங்களிலிருந்து அத்திமரம் மாத்திரம் ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலே 7வது வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் 2வது அதிகாரத்திலே ஜீவ விருட்சம் 1, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் 2, 3வது அதிகாரத்திலே அத்தி மரம், அத்தி விருட்சம் 3 என்று ஏதேன் தோட்டத்திலே இருக்கிற இந்த மூன்று விருட்சங்களின் ரகசியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் ஜீவ விருட்சத்தின் கனி நமக்கு கொடுக்கப்படுகிறது. புசிக்கின்றோமா? புசித்த தொடர்ந்து புதிய ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும் நித்திய ஜீவனையும் அடைகின்றோமா? இல்லை, பிசாசின் மூலமாக, சாத்தானின் மூலமாக தூண்டப்பட்டு நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்து வாழ்க்கையிலே தோல்விகளோடு, பிரச்சனைகளோடு, விழுதல்களோடு ஜீவிக்கின்றோமா? அத்தி மரத்தை போன்ற நம்முடைய சொந்த ஆலோசனைகளின்படி, எண்ணங்களின்படி, வார்த்தைகளின்படி, செயல்பாடுகளின்படி நம்முடைய நிர்வாணத்தை மூடிக்கொள்ள பிரயாசப்படுகின்றோமா? யோசித்து பாருங்கள். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.